அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்குற சமையல் என்னென்னா காரக்குழம்பு. காரக்குழம்புக்கு என்னென்ன தேவை பொருட்கள் தேவைன்னு வாங்க பார்த்துருவோம். தேவையான பொருட்கள்: கொத்தரங்காய் ஒரு 20 பீஸ் வச்சுருக்கேன். புளி லெமன் சைஸில் கொஞ்சம் ஊற போட்டிருக்கேன். 2 பீஸ் தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. அதுதான் தேவையான பொருட்கள். ஒரு வாணல் எடுத்துப்போம். வாணல் எடுத்துக்கிட்டு எண்ணெயை கொஞ்சம் விட்டுப்போம். கொஞ்சமாக எப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் இந்த கார குழம்புக்கு நல்லாயிருக்கும். நான் ஒரு கட்டியாக சின்னதாக ஒரு பெருங்காயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். சீரகம் இது ஃபஸ்ட்டில் எடுத்து போட்டிருக்கேன். அடுத்தது கொத்தரங்காய் போட்டு வதக்கிக்கிறேன். ஃபஸ்ட்டில் கொத்தரங்காய் போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கிறத அதில் சேர்த்துக்கிறோம். அடுத்தது 10 பூண்டு வச்சுருந்ததை அதில் சேர்த்து கொஞ்சம் பொன்னரவலாக கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கணும். வதக்கிட்டு அடுத்தது என்னென்னா சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறத சேர்த்துப்போம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொன்னுருளாக வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். அப்படியே லைட்டாக கிண்டி விட்டுட்டே இருங்க. எண்ணெயிலே அது வந்து வதங்கிடும். அதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த இதில் பதத்தில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம லெமன் சைஸில் வச்சுருக்கோம் தெரியுமா புளி, அந்த புளியிலே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மிளகாத்தூள், ஹீட்டுத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அதிலே போட்டுப்போம். அதேமாரி மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூனு போட்டு ஒரு கரண்டியால் வச்சு கலக்கி விட்டுப்போம். புளி கூடயே அந்த மசாலாலாம் ஒரு கரண்டியை போட்டு கலக்கி விட்டுப்போம். இப்போ அதை கலக்கினதுக்கப்புறம் வாணல்ல இருக்கிறது பார்த்திங்களா, நம்ம தாளிச்சுக்கிட்டோம் நம்மள, அதில் லைட்டாக மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூனும், காரத்தூள் தனி மிளகாத்தூள் சும்மா கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூனும் போட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரையும் கொஞ்ச நேரம் வதக்கிப்போம். நம்ம ஏன் இந்த காரத்தூள் போடுறோம்னா, எங்கள் வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் காரமாக சாப்பிடுவாங்க. குழம்பு தூள் காரமாக இருந்தாலும் அவங்க இன்னும் கொஞ்சம் காரமாக கேட்பாங்க. அதனாலேயே நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றது தான் பழக்கம்.
வீட்டில் கொஞ்சம் காரமாக தான் கேட்பாங்க. காரமே இருந்திருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அவங்க காரம் சேர்த்துக்கலையான்னு தான் கேட்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த பதத்துலேயே நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா அந்த பச்சை சுமல் பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. இப்போ அந்த கரைச்சி வச்சுருக்கிற புளியை எடுத்து நம்ம அதுலேயே குழம்பு தூள், மல்லித்தூள் எல்லாமே கலந்துருக்கோம்ல, அந்த கலந்த தூள் எடுத்து குழம்ப அதில் சேர்த்துப்போம். இப்போ அதில் சேர்த்து விட்டாச்சு. இப்படி நீங்கள் வந்து எப்படின்னா புளியை கரைச்சி அதிலே மசாலாவை போட்டு கலந்து குழம்பு புளி குழம்புக்கெல்லாம் அந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். ஃபஸ்ட்லேயே எப்படின்னா தாளித்து கொட்டலாம். அதிலே வந்து தூள் எல்லா தூளும் நீங்கள் குழம்பு தூள், மல்லித்தூள் அதிலே கலந்து விட்டுட்டு பச்சை வாசம் போகிற வரையும் வதக்கிக்கலாம். ஆனால் நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள் ஒரு முறை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், எப்படி வெந்து வந்துருச்சு பாருங்கள். காயெல்லாம் ஓரளவுக்கு பதத்துக்கு வந்துருச்சு. அப்படியே வாசனை அப்படி தான் இருக்குது அந்த கார குழம்புக்கு. அதுக்கும் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் இன்னுமே ஒரே ஒரு பீஸ் தான், சின்னதாக ஒரு பீஸ் வெல்லம் ரவோண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வடவத்தை போட்டு தாளித்து கொட்டிக்க வேண்டியதான். குழம்பு ரெடி ஆகிடுச்சி.
இப்படி சமைச்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம சேனல் பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது NMK love.